இன்றைக்கி வந்து நம்ம பாட்டி வீட்டு சமையலில் சமைக்கிறது மட்டன் குழம்பு செய்யலான்னு இருக்கிறேன். மார்கண்டம் கறி எடுத்துருக்கேன், ஆறு கிலோ எலும்பா. இது அப்படியே அதில் பாத்திரத்தில் போடுறேன். இது வந்து காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காயெல்லாம் ஒரு ஒரு காய் போட்டு இதில் கலந்துறேன். நூக்கல், பீன்ஸு, கேரட் இந்த மூணு காயும் அதில் போடுறேன். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு இப்போ தேவையான உப்பு போடுறோம். பத்தெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் அதை அப்படியே போட்டுறேன். பெரிய மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன். இதில் கொத்தமல்லி போட்டுறோம். இதிலே கருவேப்பிலையும் போட்டுறோம். சோம்புத்தூள் சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, கறி மசாலா இது. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதை அப்படியே கலந்து விட்டுடலாம். இதை அப்படியே கலந்துட்டோம்னா ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி விசில் போட்டுடணும். ஒரு தேவைன்ற விசில், ஒரு மூணு விசிலோ நாலு விசிலோ கறியை பொறுத்து. கறி நல்லா இளங்கறியாக இருந்தால் அதுக்கு நம்ம கம்மி விசில் போடலாம். முத்தின இதுவாக இருந்தால் ஆடாக இருந்தால் நம்ம விசில் ஒரு கூட ரெண்டு விசில் போட்டால் நல்லது தான். இப்போ தான் நான் கலந்துட்டேன். கூட கொஞ்சம் மஞ்சாத்தூள், ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா கறியெல்லாம் தண்ணி இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் தண்ணி வைக்கிறேன். ஒரு அரை லிட்டர் தண்ணி போதும். அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, தாளிக்கு பார்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அதனால் தண்ணி கம்மியாக தான் வைக்கிறேன். இப்போது நம்ம கேஸ் பற்ற வைக்க போகிறோம். இது மூடி போட்டாச்சுப்பா. இது வேகட்டும், ஒரு நாலு விசில் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அதை விசிலை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். விசில் போயிடுச்சுமா, விசில் போயிடுச்சு, நம்ம விசில் எடுத்துடலாம். இப்போ திறக்கலாம்.
பாருங்கள், காய் காய் தான் தெரியுது, கறி தெரியல. எல்லாம் மார்க் வந்தான் இல்லையா? தேங்காய் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கிறேன், இதில் ஊற்றிடலாம். தேங்காய் வேணான்றவங்க ஊற்ற தேவையில்லை, காரம் வேணுன்றவங்க கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் உப்பெல்லாம் இருக்குதானே கரெக்டாக இருக்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு கூட்டிக்கலாம். இப்போ இதுக்கு கொதிக்க கொஞ்சம் கொதி விட்டு தாளிக்க போட்டுடலாம். இது தாளிச்சிட்டு வந்து இப்போ தாளிக்கிறேன். நான் சோம்பு தான் போட்டு தாளிப்பேன். அது அப்படியே பொரியட்டும். லாஸ்ட்டில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நம்ம இறக்கலாம். இப்போ கொதிக்குது, குழம்பு கொதி வருது, கொதிக்கிட்டோம். இது பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்து தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கூட்டிக்கலாம், குறைச்சி உப்பு போட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் நம்ம கேஸ் கம்மி பண்ணிவிட்டு, ஏன்னா ரொம்ப கொதிக்குது இல்லையா, இதுவும் சூடாகுது இதுவும் சூடாகுது, எரி தெறிக்கும். இதை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் குறைய தீ குறைட்டோம். சூடு குறைஞ்சாதான் அந்த ஊற்றுறதுக்கு அப்போ அது மேலே எண்ணெய் செதுறாது இருக்கும். யாருன்னா இந்த நேரத்தில் யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இதுக்கு இன்னும் கொஞ்சம் காரத்தை காரம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்படியே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த காய் போடுறதுனால இவ்வளோ இது இருக்கும், நல்லா இருக்கும்பா. நீங்கள் காய் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு ஒரு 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 அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமா அப்படியே சுண்டிடுச்சு, கொச்சிருச்சு, ஒரு நிமிஷம் நிமிஷம் வெந்து போச்சு. எல்லாமே காயெல்லாம் நல்லா வெந்துடுது. அப்புறம் நல்லா அப்படியே தண்ணி சுண்டிடுச்சு. காயே காயும் கறியும் இருக்கிற இடமே தெரில. தூள் லாஸ்ட்டில் ஒரு மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகு தூள் போட்டு அப்படியே கொத்தமல்லாம் போட்டு இறக்கிடலாம். அதில் கொழுப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏதோ நம்மளுக்கு ஒரு காய்கறி கா காய் சாப்பிட்ற மட்டன் காய்கறி குழம்பு இது நம்மளுக்கு சாப்பிட்றதுனால எந்த வித இதுவும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பட்டன் பெல்லை அமுக்குங்க.